இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒத்தாசை அனுப்பி கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மூன்று. என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். தாவீதை சவுல் துரத்தினது போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சிலர் நம்மை தொடர்ந்து துன்பப்படுத்தவும் வார்த்தைகளினால் காயப்படுத்தவும் நம்மை கண்டாலே எரிச்சல் அடைவதுமாக இருக்கலாம். தாவீதுக்கு சவுலை பழி வாங்குவதற்கு தருணம் கிடைத்தாலும் அவன் அப்படி செய்ய விரும்பவில்லை. உடன் இருந்தவர்கள் செய்ய சொன்ன போதும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் நம் கையை போடக்கூடாது என்று சொல்லுகிறதை பார்க்க முடிகின்றது. ஒருவேளை இன்றைய நாளில் மற்றவர்களை வார்த்தையினால் பதிலுக்கு பதில் தாக்குவதற்கு நமக்கு தருணம் கிடைக்கலாம். ஆனால் நாமோ பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பும்படியாக கேட்போம். நமக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவோம். அவரே உண்மை உள்ள தேவன், நம் உள்ளந்திரியங்களை முற்றிலும் அறிந்தவர், நம்மை கண்காணிப்பவர், காப்பவர், நமக்கு தொல்லை தரும் ஜனங்களை தோல்வி காண செய்கிறவர். தேவன் தமது உண்மையான அன்பை நமக்கு காட்டுகிறார். ஆபத்தில் சிக்கி தவிக்கின்ற வாழ்க்கையில் பகைஞர்கள் நம்மை சூழ்ந்திருக்கும் போது தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புகின்றார். அன்றாடம் நம்மை வார்த்தையினால் நடத்துகின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி கிருபையும் சத்தியத்தையும் அனுப்புகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.